Hi friends, welcome to Deepa's tea time vlog. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாமிரபரணி கரையோரம் இருக்கிற எக்ஸிபிஷன் தான் இது. இது குளித்துறைன்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். இது தொண்ணூற்றி ஆறு வருஷமாக இந்த எக்ஸிபிஷன் நடந்துகிட்ருக்குங்க. இது ஆடி அமாவாசைக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி டேஸ் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போடுவாங்க. ஆடி அமாவாசை அன்னையோட இந்த எக்ஸிபிஷன் முடிஞ்சிரும். இந்த எக்ஸிபிஷனில் என்ன சிறப்புன்னு பார்த்தோன்னா, இந்த ஸ்கூல் பசங்களோட கைவினை பொருட்கள்லாம் இங்கே எக்ஸிபிஷனில் வைப்பாங்க. அதுக்கப்புறமா விவசாய விளை பொருட்கள் வைப்பாங்க. ரோஸ் நர்சரி கார்டன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். குட்டீஸுக்கு விளையாடுறதுக்கு ராட்டினம் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே இதில் இருக்குங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸ் ஸ்டால் போடுவாங்க. எந்த விதமான கண்ணாடி பொருட்களும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி எல்லாமே இருக்கிற ஒரு ஸ்டால் தான் இது. தொண்ணூற்றி ஆறு வருஷமாக நடத்திட்டு வர்றாங்க. இது தொண்ணூத்தாறாவது வருஷம். இதோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் கூட டுவெண்ட்டி ருபீஸ் தான் பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு பத்து ரூபா தான். இந்த பசங்களுடைய ஓவியங்கள், கையால் செய்யப்பட்ட கைவினை பொருட்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டிராயிங்ஸ் இது எல்லாமே சின்ன குட்டி பசங்க தான் வரைஞ்சிருக்காங்க. இந்த வீடுகள், டிராயிங் பாருங்க, எல்லாமே அவங்களுடைய கற்பனை திறனை நம்ம இதில் பார்க்க முடியுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நல்லா பண்ண குழந்தைங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் கூட நகராட்சி சார்பில் கொடுக்குறாங்க. வேஸ்ட்டு பாட்டிலில் செஞ்சது, கைவினை பொருட்கள், ஃப்ளவர்ஸ் எல்லாம் செஞ்சு, மயில் எல்லாம் ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த டவர் அழகாக இருக்குது, அழகாக செஞ்சுருக்காங்க. சர்ச்செல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கேரளா ஸ்டைலில் வீடு செஞ்சுருக்குறாங்க பாருங்கள், ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மூணு மாடி பில்டிங்ஸ் நம்ம ரியலாக பார்க்குறது மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு இந்த குழந்தைங்கெல்லாம் ரொம்பவுமே அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரியலாக அப்படியே பார்த்தது மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப பெரிய இதாக வருவாங்கங்கிறது இதை பார்த்தாலே தெரியுது. குட்டீஸுக்கெல்லாம் எப்போவுமே ரொம்ப டேலண்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நிறைய ட்ராயிங் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்ல இருந்தும் இந்த மாதிரி பண்ணி கொண்டு வந்து அழகழகாக வச்சுருக்குறாங்க. நம்ம வேஸ்ட்டு பொருட்களில் செய்கிற பொருட்களாகட்டும் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கைவினை பொருட்களாக செஞ்சுருக்காங்க. இது குட்டீஸ் ஏரியாங்க. குட்டீஸுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உள்ளாடி வந்தோன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. இதில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ராட்டினத்தில் போகலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி தான் அவங்க டிக்கெட்டு கேட்குறாங்க. இந்த போட்டெல்லாம் பெரியவங்க போகிறது அதுவும் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவை தான் போடுவாங்க. இந்த பாருங்கள், விளைபொருள் கண்காட்சி இதுதான். அதாவது காய் கனிகள் எல்லாம் அப்படியே செடியோடு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கத்திரிக்காய், ஃபேஷன் ஃப்ரூட்டெல்லாம் அப்படியே கொடியோடு கொண்டு வந்து வச்சுருக்குறாங்கங்க. கத்தரிக்காயில் பல நிறைய கத்திரிக்காய் வெரைட்டிஸ் வெரைட்டியாக இருக்கும்ல, அது எல்லாமே இங்கே இருக்குது. பச்சை மிளகாய், பச்சை மிளகாயில் ஒரு நிறைய வெரைட்டி, ஒரு பத்து வெரைட்டிஸ் கூட இருக்குங்க. காந்தாரி மிளகாய், இதெல்லாம் காந்தாரி மிளகாய், பச்சி மிளகாய், அந்த மாதிரி செடியோடு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ரெட் கலரில் இருக்கிற வெண்டைக்காய் பாருங்கள். இந்த வெண்டைக்காய் எப்போவுமே பார்க்க முடியாது, ரொம்ப ரேரு. எப்போவா தான் இது கிடைக்கும். செடியோடு கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கூட்டிகிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு இந்த கார்டன் மேலே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம வீட்லேயும் செடிகள்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இதை பார்க்கும்போது உருவாகும். என்னென்ன செடிகள் எப்படி முள்ளங்கி என்னென்ன செடிகள் எப்படி இருக்குங்கிறத அவங்களுக்கு இதை பார்த்தாலே நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஒரே காம்பில் அஞ்சு பலாப்பழம் அப்போ இதெல்லாமே நம்ம இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே காம்பில் பெருசு பெருசாக இருக்குது. ஒரு கிழங்கு கூட ரெண்டு கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே பெருசாக இருக்குது. இங்கே எல்லாத்துலேயுமே என்னென்ன செடிகள் அப்படின்னு எழுதி அழகாக ஒட்டியிருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும். பாக்கு பார்த்திங்களா, இதெல்லாம் தான் பாக்கு. நம்ம இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியவே செய்யாது இதெல்லாமே. நர்சரி கார்டன் இங்கே வந்து பெர்மனண்ட்டாக இருக்கிற நர்சரி கார்டனும் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போடுறப்ப நிறைய பேர் கொண்டு வந்து இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. எக்ஸிபிஷன் டைமில் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே சின்னது வந்து முப்பது ரூபா தான் சொன்னாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸுக்கு தந்தாங்க. இது நார்மல் ரேட்டு தான். இந்த செடிகளெல்லாம் முப்பது ரூபான்னு சொன்னாங்க. பாருங்க, ஒரே காம்பில் எத்தனை பலாப்பழம் இருக்குது பாருங்க. கிழங்கும் அப்படி தான், நிறைய கிழங்கு வகைகள்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இப்போ ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் கூட ஸ்டால் போட்டிருந்தாங்க.
சின்ன குட்டீஸ்க்கு நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி கடைகளே ஒரு நூறு கடைகளுக்கு மேலே அவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. குலுக்கி சர்பத்துங்க. இப்போ எந்த இடத்துக்கு போனாலும் குலுக்கி சர்பத்து இல்லாமல் இருந்ததே இல்லை. ரொம்பவுமே அவர் நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.